வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், 4 காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை மிளகாய் இருந்தால் கூட போட்டுக்கலாங்க. 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு தக்காளியை கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா சுருங்கி வரட்டுங்க. தக்காளி நல்லா சுருங்கி வந்த பிறகு முருங்கைக்கீரையை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சுருங்கி வரட்டும். இப்போது பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டுக்கோங்க. புளி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சவொடனே அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை சட்னி ரெடிங்க. கீரைக்கே அரச முருங்கைக்கீரைங்க. இந்த சட்னி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.